2026 ரிஷப ராசிகளுக்கான பலன்கள் இந்த வருஷம் எப்படி இருக்குங்க? எங்களுக்கு சாதகமா இருக்குமா? எவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். ரிஷபத்துக்கு எப்பொழுதுமே தியாகம் செஞ்சுதான் பழக்கம். உழைப்பாளிகள், தன் குடும்பத்தை நல்லபடியா அரவணைச்சு போறதுல இவங்களை சலித்தவங்க யாருமே கிடையாது. சங்கடங்கள் குறையுது, சாதகங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. உங்களுக்கு சங்கடம் குறையுதுங்க. இதனால இந்த மனசுல இந்த பாதிப்பெல்லாம் குறைஞ்சிருது. எதிலும் முழு முயற்சி நேரம் தவறாமல் இருந்தால் உங்கள் நன்மைகள் தொடர்ந்து வரும். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கொடுப்பாங்க. இது வரைக்கும் உங்க பேச்ச வந்து மேலதிகாரி உங்களை மதிக்காம போயிருந்தா கூட இந்த வருடத்துடைய முப்பாதியில கண்டிப்பா உங்களுக்கான ஒரு தனி அங்கீகாரமே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ உங்களுக்கு மேல ஒரு உயர் அதிகாரிகள் பேசும்போது தார்க்கத்தை விட தன்னடக்கம் நல்லது. இப்ப நீங்க ஜெயிக்கிறீங்க, அதுக்காக அவங்க கிட்ட கொஞ்சம் ரெஸ்பெக்டா பேசுங்க, வேற எதுவும் தேவையில்லை. பிற குறையை வெளிப்படுத்துவதை தவிருங்கள். எதிர்பார்த்த பதவி இடமாற்றம் தாமதமானால் நிச்சயம் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலைத்திருக்கும். வாழ்க்கை துணையுடன் பற்றி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, இல்ல அரேஞ்ச் மேரேஜுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சுமூக போக்காக இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கும் ரிஷபராசிகள் இந்த ஆண்டு நிச்சயம் அவர்களுக்கு திருமணம் வரன் கைகூடும். திருமணம் ஆனவர்கள் இந்த சமுதாயத்தில் மேட் ஃபார் ஈச் அதர்ன்னு சொல்ற அளவுக்கு நிச்சயம் இருப்பாங்க. ஒரு சில வரவை சேமிக்க பழகுங்கள். சுபகாரியங்கள் பெற்றோர் பெரியோர் ஆலோசனை கேட்டு இந்த திருமணத்தை நடத்துங்க. பிறமொழி நபர்களிடம் கவனமாக பழகுங்க. தொழில் வளர்ச்சி விதம் உங்களுக்கு நிச்சயமாக உதவும். திருமண விஷயத்தில் நல்ல லாபத்திலும் நல்ல ஒரு சுமூகமான முறையில் திருமணம் நடக்கும். அடுத்ததாக அயல்நாடு விஷயம். வெளிநாட்டுக்கு ரொம்ப நாளா ஏம் பண்றவங்களுக்கு இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்படாம அந்த கம்பெனி உண்மையாகவே இருக்குதா, நம்ம வேலை செய்யற விஷயம் அப்ளிகேஷன்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி நீங்க வேலைக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. நடைமுறை சட்டங்கள் வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு பார்த்துட்டு போங்க. அதுதான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு காசு விஷயத்துல விரயம் இல்லாமல் இருக்கும். பெண்கள் தான் குடும்பத்துக்கு வந்து நிறைய உழைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த டைம் பாத்தீங்கன்னா மதிப்பு கூடும். இதுவே குடும்பத்துல மூத்த பெண்களாக இருந்தா அவங்களுடைய வார்த்தைக்கு கொஞ்சம் மதிப்பளிப்பாங்க. கர்ப்பிணி பெண்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியம் சற்று உணவை எடுத்துக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் கர்ப்பிணி காலம் பொன்னான காலமாக இருக்கும். அரசாங்கத்தில் இருப்போர் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. அரசாங்க ஊழிய வளர்ச்சி அதிகரிக்கும். நீங்க அமைதியா இருந்துதான், நீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற ரிஷபராசிக்காரங்க வந்து அமைதியா இருந்துதான் காரியத்தை சாதிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்துல இருந்து உங்களுக்கு அக்டோபர் 31 வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். +1 +2 10th படிக்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய காலகட்டமாகுது. ஏன்னா குரு ரெண்டாம் வீட்டுல இருந்தாவே நிச்சயம் அவங்களுடைய படிப்பு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு சாதனையாக இந்த ஆண்டு வந்து கல்வி ரீதியாக இருக்கிறது. அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கும் இந்த ஆண்டு நீங்க சற்று கடினமா படிச்சீங்கன்னா கண்டிப்பா உட்கார்ந்துடலாம். ஒரு வெறித்தனமா படிப்பீங்க, கண்டிப்பா உட்காரணும், இந்த தடவை நம்ம போஸ்டிங் வாங்கிடணும், போன தடவை விட்டதை இந்த தடவை வந்து கண்டிப்பா ஒரு நல்ல சீட் வாங்கணும். அது கல்வியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க அரசு துறையில வேலை பார்க்குற அப்படின்னாலும் சரி, நிச்சயம் உங்களுக்கு வழங்கும். சினிமா, கலைத்துறை போன்றவற்றில் இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக ரகசியங்கள் பொது இடத்தில் பகிர வேண்டாம், இது மட்டும் கேட்டுக்கொள்கிறோம். மன அழுத்தம், கழுத்து, மூட்டு, இரத்த அழுத்தம் மாற்றம், அலர்ஜி உபாதைகள் அவ்வப்போது வந்தாலும் நிச்சயம் சரியாயிரும். இந்த வாகன விஷயத்துல உடனே வந்து ஸ்டார்டிங்லேயே சரி செய்வது நல்லது. ரிஷபராசி இந்த 2026 வந்து வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு உங்க வாழ்க்கைக்கான மாற்றமாக இருக்கும். நீங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சு வாங்க. ராகு காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்கான திருத்தலம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பாண்டவதூத பெருமான நீங்க நல்ல புதன்கிழமை, சனிக்கிழமை, ஏகாதசி நாட்கள்ல போய் நீங்க பெருமான ஒரு பழந்தேங்காய் வச்சு கற்பூரம் வச்சு கல்கண்டெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு பலன் அளிக்கும். பாண்டவதூத பெருமாள் காஞ்சிபுரத்துல இருக்கிறாரு. நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கான தெய்வம். இந்த வருஷத்துக்குள்ள ஒரு நாள் நீங்க போய் சேவிச்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய அனைத்து விதமான காரியங்களும் தங்கு தடையின்றி வெற்றி பெறுங்க. இந்த 2026 ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னான நேரம். சில விஷயத்தில் கவனமாக இருந்தாங்க. இவங்க உடம்ப வந்து பெருசா கேர் பண்ண மாட்டாங்க, ஆனால் கேர் பண்ணுங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து அவ்வப்போது இந்த அக்டோபர் 31ல இருந்து டிசம்பர் 5 வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில பேருக்கு உடல் வலி, சோர்வு போன்ற பிரச்சனைகள் இருக்கும். ஆனா பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. இந்த ஆண்டு நீங்க மனசுல கூட நெகட்டிவா யோசிக்கிற காலகட்டம் கொஞ்சம் கம்மி. உழைப்பு அதிகமா உழைப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமைகிறது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ரிஷபராசிக்காரர்கள் 2026 ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு ஆண்டாக இருக்கும் என்று பலன் கூறிய எனக்கும் ஒரு நம்பிக்கை மிகப்பெரிய அளவு வந்துவிட்டது. அடுத்ததாக மிதுன ராசியை பார்ப்போம் அடுத்த வீடியோவில். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கும் விருப்பம் உள்ளவர்கள் இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். மேற்கொண்டு நாம் சொன்னது எல்லாமே பொது பலன். உங்கள் ஜாதகத்தின் திசைக்கேற்ப திசா புத்தி ஏற்ப பலன் மாறும். நன்றி, வணக்கம்.